அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, காசாவில் இன்றும் போர் தொடர்கிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நடைபெற்ற தாக்குதலில் போது கூட தொண்ணூத்தேழு சகோதரர்கள் வீரமரணம் அடைந்திருக்கிறார்கள். அது மாதிரி நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கும் அதிகமானோர் காயமடைந்திருக்கிறார்கள். ஆக இஸ்ரேல் போரை ஒருபுறம் கடுமையாக்கி கொண்டிருக்கக்கூடிய நிலையிலும் போராளிகள் சிறிது கூட சளைக்காமல், கொஞ்சம் கூட தளராமல் தங்களுடைய போரையும் வீரியப்படுத்தி இருக்கிறார்கள், வேகப்படுத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேலுக்கு மரணத்தினுடைய எண்ணிக்கையையும் என்ன செய்றாங்க, அதிகரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். நேற்று அந்த போர் கவுன்சிலுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய பென்னி கான்ஸ் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார், ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அந்த செய்தியில ஹமாஸ் அமைப்போடு நாங்கள் புதிய ஒரு போர் ஒப்பந்தத்திற்காக வேண்டி தயாராக இருக்கிறோம், அதற்குரிய வாய்ப்புகள் கனிந்திருக்கிறது, புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த புதிய ஒப்பந்தங்கள் ஏற்பட்டால் அதன் மூலம் போர் நிறுத்தம் வருவதற்கும் பணைய கைதிகளை விடுவிக்கப்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது என்று பென்னி காந்தஸ், இந்த போர் கவுன்சில் உறுப்பினராக இருக்கக்கூடியவர் சொல்லி இருக்கிறாரு. இந்த போர் ஒப்பந்தம் ஏற்பட்டால் அதன் அடிப்படையில் நாங்கள் நடப்போம், இல்லை என்றால் ரமலான் காலங்களிலும் எங்களது பணியை நாங்கள் தொடருவோம், தாக்குதலை தொடருவோம் என்று அவன் சொல்லியிருக்கிறான். அது மாதிரி ஹவுத்திகள் தங்களுடைய வேலையை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றனர் செங்கடல்ல. அந்த ஹவுத்திகளுடைய தலைவர் அப்துல்மலிக்ஹூத்தி அவர்கள் நேற்று ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருந்தார். அல் ஜசீராவில வெளியான அந்த அவருடைய செய்தி குறிப்புல அந்த தொலைக்காட்சி வீடியோவில் அவர் சொல்றாரு, இங்கு காசாவில் நடக்கக்கூடிய அந்த துயரங்களுக்கு, அந்த துயரங்கள் அங்கு தொடர்ந்து கொண்டிருப்பதற்கு ஒரு இரண்டு மூன்று காரணங்கள் இருக்கிறது. ஒரு காரணம் என்னன்னாக்கா, நமது சகோதரர்கள் சுற்றி இருக்கக்கூடிய அரபு நாடை அரபு நாடுகளை சேர்ந்தவர்கள் மௌனம் சாதித்து மௌனம் காத்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலின் கொடுமைகளுக்கு எதிராக, இஸ்ரேலுடைய அடக்குமுறைகளுக்கு, அத்துமீறலுக்கு எதிராக இவர்கள் மௌனம் மௌனம் காப்பது மிகப்பெரிய ஒரு குற்றமாக இருக்கிறது. இவர்கள் மௌனமாக இருக்கிறார்கள் என்பது இஸ்ரேலுக்கு துணிச்சலை தருகிறது. அது அந்த காசாவிலே அப்பாவி மக்களை அழிக்கிறது. ஒரு பக்கத்துல அந்த உதவிக்கு செல்ல வேண்டிய வாகனங்களை எல்லாம், அந்த உதவி பொருட்களை ஏற்றி செல்லக்கூடிய வாகனங்களை எல்லாம் தடுத்து அந்த மக்களை பசிக்க வைத்து இஸ்ரேல் கொள்கிறது. மறுபக்கம் போர் என்ற பெயரில் அப்பாவிகளின் மீது குண்டுகளை எறிந்து இஸ்ரேல் கொலை செய்கிறது. அப்ப இந்த இஸ்ரேல் செய்யக்கூடிய இந்த குற்றங்களுக்கெல்லாம் முக்கிய காரணமாக இருக்க இருப்பவர்கள் யாருன்னாக்கா அந்த அரபு அரபு நாடுகள் தான், இஸ்லாமிய நாடுகள் தான். இந்த இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான கண்டனங்களையும் அது மாதிரி தங்களுடைய படைகளையும் பயன்படுத்த கடமைப்பட்டவர்கள் படைகளை பயன்படுத்தாமல் இருப்பதும் இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்காமல் இருப்பதும் இதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. அது மாதிரி இந்த போர் தொடங்கிய நாளிலிருந்து இன்று வரையிலும் ஐநா சபையில் கொண்டு வரப்பட்ட அந்த போர் நிறுத்த தீர்மானங்களை மூன்று முறை தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தின் மூலம் அமெரிக்கா தடுத்திருக்கிறது. அப்ப இந்த காசாவில் உள்ள மக்கள் கொல்லப்படுகிறார்கள் என்றால், பாதிக்கப்படுகிறார்கள் என்றால், போர் அங்கு தொடர்கிறது என்றால் அதற்கு இஸ்ரேல் மட்டும் பொறுப்பல்ல, இஸ்ரேலை விட மிகப்பெரிய பொறுப்பு யாருக்கு யாருக்கு இருக்கிறது அந்த விஷயத்துல? அமெரிக்கா இருக்கிறது, அமெரிக்காவுக்கு இருக்கிறது. அமெரிக்கா அப்ப இந்த இன அழிப்பை செய்கிறது. அமெரிக்கா அந்த காசாவில மக்கள் பசியால் வாடுவதற்கு, பசியால் துடித்துக் கொண்டிருப்பதற்கெல்லாம் எப்படி இஸ்ரேல் காரணம், அது மாதிரி அமெரிக்காவும் காரணம். அப்ப இந்த உலகத்துல அமைதி வேண்டுமையானால், உலகம் அமைதியான பாதையில செல்ல வேண்டுமையானால் இந்த அமெரிக்கா அடக்கப்பட வேண்டும், ஒடுக்கப்பட வேண்டும், அழிக்கப்பட வேண்டும். வரலாற்றிலே இந்த அமெரிக்கா வீட்டோ அதிகாரத்தை எப்போதெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறது என்பதை பற்றி நாம் ஆராய்கின்ற பொழுது, எப்போதெல்லாம் இஸ்ரேலுக்கு சிக்கல் வந்ததோ, எப்போதெல்லாம் இஸ்ரேலுக்கு பாதிப்பு வந்ததோ, அப்ப அந்த பாதிப்புகளிலிருந்து இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக இந்த அமெரிக்கா வீட்டோ அதிகாரங்களை பயன்படுத்தி இருக்கிறது. அப்ப இந்த துணிச்சல்கள் தான் எது அமெரிக்காவுடைய சப்போர்ட் ஒரு பக்கம் இருக்குது, அரபு நாடுகள் எல்லாம் ஒரு பக்கம் மௌனமாக இருக்கிறது. அப்ப இந்த துணிச்சல், இந்த இது இவைகள் தான் இஸ்ரேலுக்கு துணிச்சலை தருகிறது. எனவே அரபு நாடுகள் தங்களுடைய நிலைமைகளை மாற்றிக்கொண்டு இஸ்ரேலுக்கு எதிராக களத்திற்கு வர வேண்டும், இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய போர்க்களங்களை அவர் அவர்கள் விரிவாக்க வேண்டும் என்று அந்த ஹவுத்தி, அன்சாருல்லா ஹவுத்தி அமைப்பினுடைய தற்போதைய தலைவராக இருக்கக்கூடிய அப்துல்மலிக்ஹூத்தி அவர்கள் நேற்று ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கிறார். அது அல் ஜசீராவிலையும் ஒளிபரப்பானது. அது மாதிரி அந்த ஹவுத்தி அமைப்புகள் மேலும் சொல்கின்ற பொழுது, அதாவது அவங்க தெளிவாக அறிவித்து விட்டார்கள், செங்கடல்ல யாரு வேணாலும் போகலாம், யாரு வேணாலும் வரலாம், வணிகத்தை நாங்கள் தடுக்க மாட்டோம், வணிகத்திற்கு தடையாக நாங்கள் இருக்கவில்லை. ஆனால் இஸ்ரேலுக்கு செல்வதையும் இஸ்ரேலிலிருந்து வருவதையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அது மாதிரி இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் எங்களின் மீது தாக்குதலையும் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த அமெரிக்காவிற்கும் பிரிட்டனுக்கு எதிராகவும் நாங்கள் என்ன செய்வோம், தாக்குதல்கள் தொடுப்போம். இவர்களுடைய கப்பல்கள் அங்கு செல்வதை என்ன செய்ய மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம் என்று தெளிவாக அறிவித்துவிட்ட நிலையில இந்த பிரிட்டன், தன்னை வல்லரசு என்று பீற்றிக் கொள்ளக்கூடிய பிரிட்டன் தன்னுடைய பெயரில தன்னுடைய அந்த பெயர் பலகையோடு கப்பலை வருவதற்கு கொண்டு செல்வதற்கு துணிச்சல் இல்லாமல், தன்னுடைய பெயரிலே சென்று அந்த கப்பலை கொண்டு செலுத்துவதற்கு துணிச்சல் இல்லாமல், ஏதோ ஒரு அடையாளம் தெரியாத பாலாவ் என்ற ஒரு நாட்டின் கொடியை தன்னுடைய கப்பலின் மீது கட்டிக்கொண்டு இஸ்ரேல் நோக்கி வந்தது. ஹவுத்திகளால் எச்சரிக்கப்பட்ட பிறகும் அந்த எச்சரிக்கையை ஏற்றுக்கொள்ளாததுனால அந்த கப்பலின் மீது ஏவுகணை தாக்குதலை நடத்தி அந்த கப்பலை எரிய வைத்திருக்கிறார்கள் நேற்றைய தினம் ஹவுத்திகள் ஏமனிலே. அது மாதிரி ஒரு அமெரிக்க கப்பல் மீதும் அமெரிக்க போர்க்கப்பல் மீதும் தாக்குதலை நடத்தி அமெரிக்காவை நிலைகுலைய வைத்திருக்கிறார்கள் ஹவுத்திகள். ஆக அந்த ஹவுத்திகளுடைய அந்த பகுதிகளின் மீது விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுதே அந்த ஏவுகணை அழித்து விட்டோம், இந்த ஏவுகணை அழித்து விட்டோம் என்று அமெரிக்கா சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது இவர்களுடைய தாக்குதல்கள் தொடர்வது, அமெரிக்கா அவர்களுக்கு எதிராக விமான தாக்குதல்கள் நடத்தியும் கூட இவர்களுடைய அந்த தாக்குதல் திறன் குறையாமல் இருப்பது அமெரிக்காவை உண்மையிலேயே நிலைகுலைய வைத்திருக்கிறது. அது மாதிரி பல்வேறு நாடுகள் உலக நீதிமன்றத்துல இந்த இஸ்ரேல் பற்றிய சில புகார்களை வழங்கி இருக்கின்றன. அந்த அடிப்படையில அந்த அயர்லாந்து நாட்டினுடைய அந்த உலக கோர்ட்டினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடியவர் ஒரு விஷயத்தை கோர்ட்ல சொல்லியிருக்கிறாருனாக்கா, பல்வேறு தந்திரங்களின் மூலமாக தொடர்ந்து இஸ்ரேல் அந்த சர்வதேச சட்டங்களை மீறி வருகிறது, பாலஸ்தீனர்களின் பூமியை ஆக்கிரமித்து வருகிறது, அங்கு புதிய புதிய குடியேற்றங்களை அதிகரிப்பதின் நோக்கமே அதிகரிப்பதற்காக வேண்டிய பாலஸ்தீன மண்ணை எதுவும் செய்கிறது, அப கபலீகரம் செய்ய நினைக்கிறது, ஆக்கிரமிக்க நினைக்கிறது என்று அந்த அயர்லாந்தினுடைய உலக கோர்ட்டுடைய அந்த பிரதிநிதி உலக கோர்ட்ல ஒரு கம்ப்ளைண்டை கொடுத்திருக்கிறார். அது மாதிரி நேற்று ஈராக் ஈராக்கினுடைய அந்த உலக கோர்ட்டுடைய பிரதிநிதியாக இருப்பவரும் இந்த காசாவில் வாழக்கூடிய மக்களை விரட்டிவிட்டு, நம்ம காசாவில் வாழக்கூடிய மக்களை எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு அந்த இடங்களை ஆக்கிரமித்து தன்னுடைய குடியேற்றங்களை அங்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் விரும்புகிறது. இப்படிப்பட்ட மிகப்பெரிய போர்க்குற்றங்களை செய்து வரக்கூடிய அந்த இஸ்ரேலுக்கு எதிராக, அது மாதிரி மனிதாபிமானத்துக்கு எதிரான செயல்களில் நடைபெற்றிருக்கக்கூடிய அந்த இஸ்ரேலுக்கு எதிரான கடுமையான தண்டனைகள் விதிக்கப்பட வேண்டும், அது அந்த போர்க்குற்றத்திற்காக வேண்டி கண்டிக்கப்பட வேண்டும் என்று அந்த உலக நீதிமன்றத்தில் ஈராக்கும் செஞ்சிருக்கிறது, சொல்லி இருக்கிறது. அது மாதிரி ஈரானும் இதே விஷயத்தை உலக நீதிமன்றத்தில் சொல்லி இருக்கிறது. காசாவில ஒன் அதாவது ஒன் பாயிண்ட் டூ மில்லியன் மக்கள் அல்லது டூ பாயிண்ட் டூ மில்லியன் மக்கள் உணவில்லாமல், தண்ணீர் இல்லாமல், இருக்க வீடு இல்லாமல், சுகாதார வசதி இல்லாமல், மருத்துவ வசதி இல்லாமல் அவர்கள் அங்கே தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய இஸ்ரேலை தண்டிக்க வேண்டும், அந்த மக்களுக்கு விரைவான உதவிகள் சென்றடைவதற்குரிய வழிவகைகளை காண வேண்டும் என்று உலக நீதிமன்றத்தில் ஈரானும் ஒரு வற்புறுத்தலை வலியுறுத்தலை கொடுத்திருக்கிறது. அது மாதிரி காசா பேரிடரை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அந்த பேரிடரை தடுத்து நிறுத்துவதற்கு உலக சமுதாயம் உடனடியாக முன்வர வேண்டும் என்ற செய்தியையும் அந்த ஈரான் நேற்று வெளியிட்ட செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறது. ஹமாஸ் தான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நிபந்தனைகள்ல நிலைத்து நிற்பதனால அந்த நிபந்தனைகளிலிருந்து ஹமாஸ் இறங்கி வர வேண்டும், அந்த நிபந்தனைகளை தளர்த்தி கொள்ள வேண்டும், எப்படியாவது தன்னுடைய ராணுவ வீரர்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு வெறியிலேயும் ஒரு ஆதங்கத்திலேயும் தான் இந்த ஹமாஸின் மீது அதிக அழுத்தம் தருவதற்காக வேண்டி ரஃபாவிட நாங்க தாக்க போறோம், ரஃபாவில நாங்க வந்து எங்க மிலிட்டரி ராணுவ நடவடிக்கையை மேற்கொள்ள போகிறோம் என்று தொடர்ந்து இஸ்ரேல் சொல்லி வருவதற்கு காரணம் ஹமாஸுக்கு அழுத்தம் தருவது. எதற்கு? அவங்க அவங்களுடைய கோரிக்கைகளிலிருந்து இறங்கி வரணும், இறங்கி வந்து போர் புதிய ஒரு போர் ஒப்பந்தத்தை செய்யணும் தரணும் என்ற அழுத்தம் ஹமாஸின் மீது கொடுப்பதற்காக வேண்டியே இஸ்ரேல் இந்த வேலைகளை எல்லாம் செய்கிறது. உண்மையிலேயே இஸ்ரேல் என்ன செய்கிறதுனாக்கா தன்னுடைய வீரர்களை அழிந்து கொண்டிருக்கும் ராணுவத்தை காப்பாற்றுவதற்காக வேண்டி போர் நிறுத்தத்தை விரும்புகிறது. ஆனால் ஹமாஸ் வைத்திருக்கக்கூடிய நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டால் இந்த போரில் இஸ்ரேலுக்கு எந்த பங்குமே இல்லை என்பது போல போரில் நூற்றுக்கு நூறு இஸ்ரேல் தோற்றுவிட்டது என்று ஆகிவிடும் என்பதற்காக இந்த ஹமாஸுடைய நிபந்தனைகளை ஏற்க மறுக்கிறது. ஹமாஸும் அந்த தன்னுடைய நிலைகளிலிருந்து இறங்கி வர மறுக்கிறது. அது மாதிரி ஐநாவுடைய ஒரு அதிகாரி என்று சொல்லியிருக்கக்கூடிய செய்தியில, அதாவது ஆயுத போராட்டக்காரர்களை எல்லாம் தீவிரவாதிகளாக பார்க்க முடியாது. ஒருவர் தன்னுடைய நாட்டுக்காக வேண்டி ஆயுதம் ஏந்துகிறார் என்றால் அவர் விடுதலைக்காக வேண்டி போராடுகிறார் என்பது பொருள். இஸ்ரேல் சொல்வது போல ஹமாஸை தீவிரவாத பட்டியலெல்லாம் செய்ய முடியாது, சேர்க்க முடியாது என்று ஒரு ஐநாவுடைய அதிகாரி இன்னைக்கு வெளியிட்ட ஒரு செய்தியில சொல்லி இருக்கிறாரு. அது மாதிரி நம்பிக்கை இல்லாத அந்த இஸ்ரேலுடைய பிரதமரா இருக்காருன்னா இல்லையா, அந்த பிரதமர் மீது எங்களுக்கு என்ன இல்லை, நம்பிக்கை இல்லை. உடனடியாக பாராளுமன்றத்தை கலைத்து விட்டு அந்த இஸ்ரேலுடைய இஸ்ரேல் பாராளுமன்றத்திற்கு தேர்தல் நடத்தப்பட வேண்டும், அந்த தேர்தலில் புதிய பிரதமர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்று இஸ்ரேலிய மக்களே அந்த இஸ்ரேல் நாட்டினுடைய பிரதமருடைய வீட்டையும் இன்ன பல அமைச்சர்களுடைய வீட்டையும் முற்றுகையிட்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி பல செய்திகள், கத்தாயிபுல் கசாமுடைய செய்தி, அது மாதிரி இது ஹூத்திகளுடைய செய்தி, அது மாதிரி சராயல் குதுசுடைய செய்தி, ஹிஸ்புல்லாவுடைய செய்தி என்று ஏராளமான செய்திகள் வந்திருக்கிறது. அந்த செய்திகள் எல்லாம் இஸ்ரேல் தகர்ந்து கொண்டிருப்பதை, இஸ்ரேல் அழிந்து கொண்டிருப்பதை, இஸ்ரேலிய ராணுவம் செத்து கொண்டிருப்பதை உறுதிப்படுத்துவதாக இருக்கிறது. இன்னைக்கு ஹிஸ்புல்லா வெளியிட்டு இருக்கக்கூடிய ஏராளமான செய்தி குறிப்புகள்ல அந்த இஸ்ரேல் ராணுவத்தினுடைய பல்வேறு தளங்கள் தாக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை சொல்லியிருக்கிறது. சமாக்கா தளத்தை நாங்கள் வந்து சமாக்கா படைத்தளத்தை நாங்கள் தாக்கி அழித்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி கஃபர் கஃபர்யூபால் என்ற ஒரு கட்டளை ராணுவ அந்த இஸ்ரேல் ராணுவத்தினுடைய இது கட்டளை மையம் உத்தரவு போடக்கூடிய அதாவது இயக்க அந்த ஒரு இயக்குநரகத்தை நாங்கள் அழித்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி தக்கினா தளத்திற்கு எதிராக நாங்கள் ஏவுகணை தாக்குதலை தொடுத்திருக்கிறோம் என்ற செய்தியை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி மனாரா மனாரா குடியிருப்புள்ள ஒரு இஸ்ரேலிய ராணுவம் பதுங்கியிருந்த ஒரு வீட்டை குறிவைத்து தாக்கி அழித்திருக்கிறோம் என்ற செய்தியை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கிறது. இது மாதிரி இன்னும் பல செய்தி குறிப்புகள், பல ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களை இஸ்ரேலில் தாக்கி அழித்திருக்கக்கூடிய செய்தியை ஹிஸ்புல்லா வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி கத்தாயிபுல் கசாம் படையினரும் தங்களுடைய தாக்குதலை தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள். டிபிஜி என்ற செல்களால மேற்கு கானியூனிஸ்ல ஒரு வீட்டில் பதுங்கி இருந்த இஸ்ரேலிய பயங்கரவாதிகளை, இஸ்ரேலிய அந்த ராணுவத்தினர் பதுங்கியிருந்த வீட்டை தகர்த்து அதற்கு பிறகு அவர்களோடு நேரடியாக சண்டையும் விட்டு அவர்கள பலரை வீழ்த்தி இருக்கிறோம் என்ற செய்தியையும் கத்தாயிபுல் கசாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஏசி நூற்றி ஐந்து ஏவுகணை மூலமாக ஷேக் நாசர் பகுதியில சென்று கொண்டிருந்த இஸ்ரேலுடைய அந்த ராணுவ வாகனத்தை குறிவைத்து தகர்த்தோம் என்ற செய்தியை கத்தாயிபுல் கசாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அதே ஹானூனுஸ்ல வேற ஒரு இடத்துல அந்த மெர்காவா டேங்க் ஒன்றை நூத்தி ஐந்து ஏசி ஏவுகணை மூலமாக நாங்கள் என்ன செய்தோம், தகர்த்தோம் என்ற செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இன்னும் அந்த அந்த சராயல் குதுசும் பல செய்தி குறிப்புகளை தந்திருக்கிறது. மக்ஸ்லீம் என்ற ஒரு அந்த இஸ்ரேலுடைய ராணுவ தளத்தை நாங்கள் குறிவைத்து தாக்கினோம். அது மாதிரி இன்னொரு ராணுவ தளத்தையும் குறிப்பிட்டு அதையும் நாங்கள் குறிவைத்து தாக்கினோம் என்ற செய்திகளை எல்லாம் இந்த அமைப்புகள் நமக்கு வெளியிட்டிருக்கின்றது. ஆக போர் வந்து அங்கு பட்டினி ஒரு பக்கம் இருந்தாலும் பஞ்சம் ஒரு பக்கம் இருந்தாலும் அங்க வந்து போர்ல வந்து என்ன செய்யல, இந்த போராளிகள் தளர்ச்சியை காட்டவில்லை. போரில் மேலும் மேலும் வேகத்தை காட்டியிருக்கிறார்கள். போரினுடைய வீரியத்தை கூட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். அது மாதிரி இன்னும் பல செய்திகள். ஐரோப்பாவினுடைய அந்த மனிதநேய உதவிகளுக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடியவர் செய்றாரு, ஒரு செய்தியை சொல்றாரு. எங்களது ஐரோப்பிய நாடுகள் அனுப்பிய எல்லா உதவிகளும் உரியவர்களுக்கு சென்று சேர்ப்பிக்கப்பட்டிருக்கிறதுன்னு அவர் சொல்லி அவருடைய செய்தி செய்தியாக அவருடைய தரப்புல இருந்து சொல்றாரு. அது மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி சராயல் குது சொல்லி இருக்கக்கூடிய செய்தியில மகுஸ்லீம் அது மாதிரி நீர்காம் என்ற இரண்டு தளங்களை நாங்கள் தாக்கி இருக்கிறோம் என்ற செய்தியை யாரு அந்த சராயல் குது சொல்லி இருக்கிறது. அது மாதிரி கத்தாயிபுல் கசாம், நம்ம இதை ஏற்கனவே நான் சொன்னேன், கத்தாயிபுல் கசாம் பல அந்த டேங்குகளை தாக்கி இருக்கக்கூடிய செய்தியை சொல்லி இருக்கிறது. அது மாதிரி கத்தாயிபுல் கசாம் வெளியிட்டிருக்கக்கூடிய மற்றொரு இதுல நாங்கள் கத்தாயிபுல் முஜாஹிதீன் என்ற படையோடு இணைந்து ஒரு இஸ்ரேலுடைய ராணுவ கூட்டத்தை தாக்கி இருக்கிறோம். ஹையி ஜெய்தூனிலே இது நடந்தது என்ற என்ற ஒரு செய்தியை கத்தாயிபுல் கசாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இன்னும் பல அந்த ஹிஸ்புல்லாவுடைய இன்னும் பல செய்திகள் வந்திருக்கிறது. பல்வேறு தளங்களை தாக்கி தாக்கி அளித்திருக்கக்கூடிய அந்த செய்திகளை தொடர்ந்து இஸ்ரேல் அந்த ஹிஸ்புல்லா வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஹார்த்தஸ் என்ற பத்திரிகை வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியில அது சொல்கிறது, அந்த அக்டோபர் ஏழுல வந்து அந்த நோவான்னு ஒரு மியூசிக் கச்சேரி நடந்தது இல்லையா, அந்த கச்சேரியில் நடந்து கொண்ட கலந்து கொண்ட ஒரு நபரை தீவிரவாதி என்று நினைத்து இஸ்ரேல் கொன்று விட்டது. அவர் இஸ்ரேல் நாட்டை சேர்ந்தவர், அவர் தீவிரவாதி இல்லை. ஆக இஸ்ரேல் வந்து இதுல நிறைய இது வந்து தவறுதான், அதாவது யார் யார் என்று கணிக்க முடியாமல் தவறான முறையில பலர்களை தாக்கி அளித்திருக்கிறது. அப்படி இஸ்ரேல் செய்த தவறுகள்ல இதுவும் ஒன்றாக இருக்கிறது என்று அந்த ஹார்தஸ் பத்திரிகை வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இன்னும் பல செய்திகள் இது போன்று வந்து கொண்டிருக்கிறது. அன்பிற்குரியவர்களை, இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை செய்யுங்க, அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.